காமனாகவே வந்து வாதப்பிடிப்பு, முக்கியமாக வந்து ருமட்டாய்டு பேஷண்ட்டு இதை யூஸ் பண்ணலாம். ருமட்டாய்டு பேஷண்ட்ஸுக்கு எல்லா ஜாயிண்ட்டுமே ரொம்ப ஸ்டிஃப்னஸ் இருக்கும், பெயின், ஸ்வெல்லிங் எல்லாமே இருக்கும். ஸோ அவங்களுக்குமே இதை வந்து கம்மியான குவான்டிட்டி டெய்லி பேசிஸில் ஒரு முப்பது நாளோ அல்லது அறுபது நாளோ தொடர்ந்து வந்து சாப்பிடும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். வயிற்றில் புழு அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு வந்து பெயின் இருக்குது, சரியாக பசி எடுக்க மாட்டேங்குது, அனிமிக்காக இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இதை வந்து பத்து சொட்டு வீதம் தினமும் சாப்பிட்லாம். அதே போல் கர்ப்பச்சூளை, கர்ப்பவாயு அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய அந்த பெயின், ஹெவி ஃப்ளோ இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அருமையான மருந்து. நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். இந்த காய் பார்த்திங்கன்னா வரி துமட்டி காய் அப்படின்னு சொல்லக்கூடியது, பேய் துமட்டி அப்படின்னு சொல்லலாம். கசப்பாக இருக்கும். இதிலேருந்து தயாரிக்கக்கூடிய மெடிசன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய். இந்த எண்ணெய் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணான்னா கர்ப்பச்சூளை அப்படின்னு சொல்லக்கூடியது. கர்ப்பச்சூளை அப்படின்னா பீரியட்ஸ் டைமில் வந்து நல்ல ஒரு பெயின், அப்டமினல் பெயின், இது வந்து மெனரேஜியா அப்படின்னு சொல்லுவோம். அதிகமான பிளட் ஃப்ளோவோட பெயின் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல மெடிசன். இன்னும் சில பேருக்கு வந்து மருந்தீடுனால வந்து பீரியட்ஸும் அதிகமாகும். ஏதாவது மருந்தீடு யாராவது வச்சுருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸும் ஹெவியான ஒரு ஃப்ளோ இருக்கும். எந்த சிம் பாடியில் வந்து எந்த நோயுமே இருக்காது. அதாவது பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குன்னா மோஸ்ட்லி நம்ம பிசிஓடி இருக்கான்னு பார்ப்போம், அல்லது ஃபைப்ராய்டு யூட்ரஸ் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம், தைராய்டு இஷ்யூஸ் இருக்கான்னு பார்ப்போம். இதெல்லாம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸோ அல்லது ஹெவி ஃப்ளோவோ இருக்கும். ஸோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்து நார்மலாக ஹெவி ஃப்ளோ இருக்குது அப்படிங்கும்போது சில பேருக்கு மெடிசன்ஸ்னால் ஏதாவது ட்ரீட்மெண்ட்காக ஒரு மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் ஹெவி ஃப்ளோ இருக்கும் பீரியட்ஸில். அதே போல் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால ஹெவி ஃப்ளோ இருக்கும். அந்த டைமில் அப்டோமினல் பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ பெயின் ரிலீஃப்காகவும் அந்த ஹெவி ஃப்ளோ வந்துட்டு மெனரேஜியா வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு மெடிசன் தான் இந்த வரி துமட்டிக்காலேருந்து செய்யப்பட்ட இந்த எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து ஒரு ட்ராப் கணக்கில் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் வரைக்குமே பால்லையோ அல்லது நார்மலாக வந்து தண்ணியிலேயோ கூட சாப்பிட்லாம். இந்த எண்ணெயை பாலில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதாவது ஃபைவ் ட்ராப்ஸ் அளவுக்கு வந்து இந்த எண்ணெயை வந்து பாலில் கலந்து சாப்பிட்லாம். இது வந்து ரெண்டு வேளைக்கு சாப்பிட்லாம், காலை இர மாலை அப்படின்னு சொல்லி. இதை சாப்பிடும்போது சில உணவு முறைகள்லாம் இருக்குது. அதில் வந்து முக்கியமாக கை குத்தல் அரிசியில் செய்யக்கூடிய கஞ்சி சாப்பிட சொல்லுவோம். Because அவங்களுக்கு ஹெல்த் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கும்போது கை குத்தல் அரிசி, மூங்கில் அரிசி, நேச்சுரலாக இருக்கக்கூடிய அரிசியிலேருந்து கஞ்சியும் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரியான மெடிசன்ஸ்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு மெனரேஜியா பீரியட்ஸ் ஹெவி ஃப்ளோ வந்துட்டு அவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். அதே போல் டயட்டில் பார்த்திங்கன்னா அதிகமான காரம் இதெல்லாம் சாப்பிடாம கொஞ்சம் டயட்டும் ஃபாலோ பண்ணணும். கர்ப்பச்சூளை அப்படின்னு சொல்லக்கூடிய பீரியட்ஸ் டைமில் ஹெவி ஃப்ளோ மட்டும் பெயின், இந்த பெயினுக்கான ஒரு மெடிசன் தான் இந்த வரி துமட்டிக்காய், பேய் துமட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துமட்டி எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து சித்த மருத்துவத்தில் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது தான். இது வந்து ரொம்ப கசப்பான ஒரு காய். இந்த காய் வந்து நார்மலாக டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. மெடிசனான ஒரு ஆயிலாக நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு குவான்டிட்டி கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். வாத நோய்களுக்கு இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாதம் அப்படின்னாலே எண்பது வகையான வாதம் இருக்குது. ஸோ அது எல்லா வகையான வாதத்துக்குமே அது வந்து இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். குறிப்பாக சூதக வாயு அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது பெண்களுக்கு உண்டாகக்கூடிய சூதக வாயுனா யூட்ரஸில் வந்து ஒரு வாயு வந்து அதிகமாகி அதனால் பெயின் வந்து அதிகமாகும். ஸோ அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். காமனாகவே வந்து வாதப்பிடிப்பு, முக்கியமாக வந்து ருமட்டாய்டு பேஷண்ட்டு இதை யூஸ் பண்ணலாம். ருமட்டாய்டு பேஷண்ட்ஸுக்கு எல்லா ஜாயிண்ட்டுமே ரொம்ப ஸ்டிஃப்னஸ் இருக்கும், பெயின், ஸ்வெல்லிங் எல்லாமே இருக்கும். ஸோ அவங்களுக்குமே இதை வந்து கம்மியான குவான்டிட்டி டெய்லி பேசிஸில் ஒரு முப்பது நாளோ அல்லது அறுபது நாளோ தொடர்ந்து வந்து சாப்பிடும்போது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதாவது அவங்களுக்கு பெயின் எல்லாமே குறையும், வாதம் வந்து அப்படியே பெயின் ரெடியூஸ் ஆகும், ஸ்வெல்லிங் எல்லாமே ரெடியூஸ் ரெடியூஸ் ஆகும். இதை கண்டினியூ பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பத்தியத்தோடு தான் இவங்க மெடிசன் எடுக்கணும். இந்த மெடிசனுக்கு எப்போவுமே பத்தியம் இருக்கணும். Because இந்த மெடிசனோட பவர் வந்து கம்மியாகும் கூடாது பாடியில், அதுக்கு பத்தியம் இருந்து எடுக்கணும். வாதம் நோய்கள்னாலே எப்போவுமே ஃபஸ்ட்டு பேதி மாத்திரை, விரோசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேதி கொடுத்து தான் மெடிசனும் கொடுப்போம். அந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு மெடிசன் எடுக்கும் போது வாத நோய்களுக்கு இது ஒரு அருமையான மருந்து. புழு, வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களுக்கும் கூட இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா மோஷன் போகும்போதே அவங்களுக்கு மோஷன்லலாம் சின்ன சின்ன புழுக்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் கூப்பிட்டு வருவாங்க. அவங்களுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குமே இதை வந்து நம்ம ட்ராப்ஸ் வைஸ் ரெண்டு சொட்டு வீதம் தினமுமே கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றில் புழு அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு வந்து பெயின் இருக்குது, சரியாக பசி எடுக்க மாட்டேங்குது, அனிமிக்காக இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு இதை வந்து பத்து சொட்டு வீதம் தினமும் சாப்பிட்லாம். ஸோ வயிற்று புழுக்களை வந்து கொல்லக்கூடியது, அதை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மருந்துக்கு இருக்குது. ஸோ மருந்தீட்டையும் இதை முறிக்கக்கூடிய தன்மை இருக்குது, வயிற்று புழுக்களையும் கொல்லும். அதே போல் கர்ப்பச்சூளை, கர்ப்ப வாயு இதெல்லாம் வந்துட்டு சூதக வாயு இதையெல்லாம் வந்து குணப்படுத்தும்.